நீங்க ஒரு EV car வச்சிருக்கீங்களா? உங்க கார் டயர் தேஞ்சு போச்சுன்னு சாதாரண பெட்ரோல் கார் டயரை மாத்துனீங்கன்னா அது நீங்க உங்க காருக்கு வைக்கிற கொள்ளி. ஏன் தெரியுமா? வெறும் 5000 கிலோமீட்டர்லயே டயர் வெடிக்கலாம். இல்லனா உங்க காரோட ரேஞ்ச் பாதியா குறையலாம். இந்த தப்ப மட்டும் செஞ்சிராதீங்க. வணக்கம் நண்பர்களே. பாக்கறதுக்கு ரெண்டு டயரும் ஒன்னு போல தான் இருக்கும். ஆனா EV காருக்கான டயர்கள் ரொம்ப ஸ்பெஷல். சாதாரண டயருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் EV காருக்கு normal tyre set ஆகாது? மாத்தி போட்டா என்ன நடக்கும்? 2026ல நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இது. முதல்ல ஏன் இது மாறுபடுதுன்னு பாப்போம். 1. எலக்ட்ரிக் கார்ல இருக்கிற பேட்டரிங்கிறது ஒரு பெரிய பாறை மாதிரி. சாதாரண காரை விட EV கார்கள் 300 முதல் 500 கிலோ அதிக எடை கொண்டது. இந்த எடையை தாங்க சாதாரண டயரால முடியாது. இனிமே டயர் வாங்கும்போது அதுல HL அப்படிங்கிற குறியீடு இருக்கான்னு பாருங்க. இது அதிக எடையை தாங்கக்கூடிய EVகளுக்காகவே உருவாக்கப்பட்ட புது வகை டயர்கள். 2. EV கார்ல நீங்க ஆக்சலரேட்டர் கொடுத்த அடுத்த செகண்ட் ஃபுல் பவர் கிடைக்கும். சாதாரண டயர் அந்த வேகத்துல தரைய கிரிப் பண்ண முடியாம சீக்கிரம் தேஞ்சு போயிரும். EV கார்ல டார்க் அதிகங்கிறதால மழையிலையோ அல்லது வழுக்கலான ரோட்லயோ சாதாரண டயர் போட்டீங்கன்னா கார் நிலை தடுமாற வாய்ப்பு அதிகம். EV டயர்கள்ல இருக்கிற ஸ்பெஷல் ரப்பர் காம்பவுண்ட் உங்களுக்கு சரியான கிரிப் கொடுக்கும். 3. EV கார்ல இன்ஜின் சத்தம் இருக்காது. அதனால டயர் ரோட்ல உருள்ற சத்தம் உள்ள அதிகமா கேட்கும். இதை தவிர்க்க EV டயர்ல உள்ளுக்குள்ள சவுண்ட் அப்சார்பிங் ஃபோம் வச்சிருப்பாங்க. 4. பேட்டரி சார்ஜ் அதிக நேரம் வரணும்னா டயர் ரோட்ல உராய்வு கம்மியா இருக்கணும். EV டயர்கள் அதுக்கேத்த மாதிரி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. 5. EVல ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் நுட்பம் இருக்கு. நீங்க ஆக்சலரேட்டர்ல இருந்து கால் எடுக்கும் போதே கார் வேகம் குறையும். இந்த அழுத்தத்தை தாங்க சாதாரண டயரால முடியாது. ஆனா EV டயர்கள் இதற்காகவே பலப்படுத்தப்பட்டிருக்கும். 6. ஆராய்ச்சி முடிவுகள் படி சாதாரண டயரை EVல போட்டா அது 30 முதல் 40% சீக்கிரமே தேஞ்சு போயிரும். நீங்க காசை மிச்சம் பண்ண நினைச்சு சாதாரண டயர் வாங்கினா சீக்கிரம் புது டயர் வாங்க வேண்டிய சூழல் வந்து இன்னும் அதிக செலவு தான் ஆகும். சரியான EV tyre போடுறது மூலமா வருஷத்துக்கு நீங்க சார்ஜ் பண்ற செலவுல சில ஆயிரங்களை மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம சஸ்பென்ஷன் பாகங்களும் வீணாகாம இருக்கும். ஒருவேளை நீங்க நார்மல் டயரை மாத்திட்டீங்க, உங்க காரோட ரேஞ்ச் 20% வரை குறையும். டயர்ல விரிசல் விட்டு சீக்கிரம் வெடிக்க வாய்ப்பு இருக்கு. கார் ஓட்டும்போது உள்ள பயங்கரமா சத்தம் கேட்கும். அதனால உங்க EV காருக்கு டயர் மாத்தும்போது அது EV dedicated டயரான்னு பார்த்து வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புதுசா ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க EV car வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்கள அலர்ட் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோல சந்திப்போம். நன்றி.